ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் வேதாகம தேன்துளிகள் என்ற பகுதியிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற பகுதி பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் வேதத்தில் எங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்பதை சில வசனங்கள் மூலமாக, ஒரு பத்து வசனங்கள் மூலமாக உங்களோடு குறிப்பிட விரும்புகிறேன். அதுவும் குறிப்பாக யோவான் சுவிசேஷம் பதினா பதினாலு, பதினஞ்சு, பதினாறு இந்த மூன்று அதிகாரங்களிலே குறிப்பிட்டிருக்கப்பட்ட பகுதி மட்டும்தான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். யோவான் பதினஞ்சு பதினாலு அதிகாரம் பதினஞ்சு பதினாறு இந்த மூன்று அதிகாரங்களில் வருகின்ற பரிசுத்த ஆவியானவர் எப்படிப்பட்டவர்? முதலாவது, பரிசுத்த ஆவியானவர் தேவ திருத்துவத்தில் ஒருவர். இது யோவான் பதினான்காம் அதிகாரம் வசனம் பதினாறு. ரெண்டாவது, தேற்றரவாளன். இது யோவான் பதினான்காம் அதிகாரம் வசனம் பதினாறு. மூன்றாவது, இயேசுவை குறித்து சாட்சி கொடுப்பவர். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். நான்காவது, என்றென்றைக்கும் கூட இருப்பவர். இது யோவான் பதினான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனம். ஐந்தாவது, எல்லாவற்றையும் போதிப்பவர். இது யோவான் பதினான்கு அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். ஆறாவது, எல்லாவற்றையும் நினைப்பூட்டுபவர் நினைப்பூட்டுகிறவர். இது வந்து யோவான் பதினான்கு வசனம் இருபத்தி ஆறு. இன்னும் ஏழாவது, சகல சத்தியத்துக்குள்ளும் நம்மை நடத்துகிறவர். இது யோவான் பதினாறாவது அதிகாரம் வசனம் பதிமூன்று. எட்டாவது, வரப்போகிற காரியங்களை அறிவிப்பவர். இது யோவான் பதினாறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ஒன்பதாவது, பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துபவர். இது யோவான் பதினாறாவது அதிகாரம் எட்டாவது வசனம். பத்தாவதாக, இயேசுவை மகிமைப்படுத்துபவர். இது யோவான் பதினாறாவது அதிகாரம் வசனம் பதினான்கு. இது இந்த இந்த காரியங்கள் பரிசுத்த ஆவியானவரை பற்றி இந்த யோவான் பதினான்கு, பதினஞ்சு, பதினாறு அதிகாரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பார்க்கிறோம், நம்ம எடுத்து தியானிப்போம். இந்த வார்த்தைகளை திரும்பவும் வாசித்து நமக்கு பரிசுத்த ஆவியானவர் எப்படி நமக்குள் இருந்து நமக்கு உதவி செய்கிறார் என்பதை இந்த வசனங்கள் மூலமாக நாம் அறிந்து தெரிந்து புரிந்து நாம் செயல்படுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.